வவுனியா வைத்தியசாலைக்கு முன்பாக வாகனங்கள் உரிய ஒழுங்குமுறையில் நிறுத்தப்படுவதில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. வவுனியா வைத்தியசாலை வீதி அடிக்கடி போக்குவரத்து நெரிசலுக்கு உள்ளாவது குறித்து இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. வாகனங்களை நிறுத்தும் போதும் வாகனங்களை செலுத்தும் போதும் சாரதிகள் போக்குவரத்து ஒழுங்குகளை மீறுவதாக மக்கள் விமர்சிக்கின்றனர். வைத்தியசாலை வீதியின் ஒரு பகுதியில் மோட்டார் சைக்கிள் ஒன்று நிறுத்தி வைத்திருக்கும் காட்சி காணொலியாக எமக்கு கிடைத்துள்ளது. அந்த காணொலியை ஆதாரமாக வெளியிட்டுள்ளோம். இவ்வாறு வாகனங்கள் நிறுத்தி வைப்பதனால் உயிருக்கு போராடிக் கொண்டிருக்கும் ஒருவரை ஏற்றி வரும் நோயாளர் காவு வண்டி உரிய நேரத்திற்கு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல முடியாத நிலை ஏற்படுவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையை கருத்தில் கொண்டு வன்னி வவுனியா மாவட்ட போலீஸ் போக்குவரத்து பிரிவு, சுகாதாரத்துறை மற்றும் வவுனியா மாநகர சபை என்பன உரிய நடவடிக்கை எடுக்குமாறு வினயமாக கேட்டுக்கொள்கிறோம். தகவல் விவேகன், வெற்றி டிவி.